பெஞ்சமின் பிராங்க்லின் மின்னல் ஒரு மின்சாரம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அதை கொண்டு பயன்பாட்டை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மைக்கேல் பாரடே. 1800 காலகட்டங்கள்ல இந்த மைக்கேல் பாரடே electromagnetic induction மூலமா மின்சாரத்தை உற்பத்தி செஞ்சார். இந்த கண்டுபிடிப்பு தான் ஜெனரேட்டருக்கான அடிப்படை அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு உலகம் முழுவதும் மின்சாரம் உற்பத்தி ஆகுது அப்படின்னா அதற்கான விதியை கொண்டு வந்தது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மைக்கேல் பாரடே தான். இந்த மின்சாரத்தை கண்டுபிடிச்சிட்டு அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, எனக்கு புகழெல்லாம் வேண்டாம், மக்கள் பயன்பெறுவது தான் என்னோட சந்தோஷம்னு சொன்னார். நம்ம வீட்டில் எரியக்கூடிய மின்விளக்கு, தொழிற்சாலைகள்ல சுழலக்கூடிய இயந்திரங்கள், மருத்துவமனையில இயங்கக்கூடிய கருவிகள், இவைகள் எல்லாத்துக்குமே இவர் கண்டுபிடிச்ச அந்த மின்சாரம் தான் இப்ப உயிரா இருக்குது. ஸோ மைக்கேல் பாரடே அப்படிங்கிறவர் மின்சாரத்தை மனிதன் கைக்கு கொண்டு வந்தவர்.